வணக்கம். தமிழன் செய்திகள். தூத்துக்குடி ஆரோக்கியபுரம் புனித ஆரோக்கியநாதரின் 10ஆம் ஆண்டு திருவிழா நடைபெற்றது. தூத்துக்குடி ஆரோக்கியபுரம் புனித ஆரோக்கியநாதரின் 10ஆம் ஆண்டு திருவிழா நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து காலை 9 மணிக்கு மாதா மற்றும் ஆரோக்கியநாதர் தேர்பவனி நடைபெற்றது. மேலும் இரவு 8 மணிக்கு செயின்ட் ரோக்கஸ் இளைஞர் சபையினரின் சார்பில் இன்னிசை கச்சேரி நடைபெற்றது. திருப்பூர் பகுதியில் உள்ள அரசு உயர்நிலை மற்றும் மேல்நிலைப் பள்ளிகளில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு தமிழக அரசின் சார்பில் விலையில்லா மிதிவண்டி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. திருப்பூர் பகுதியில் உள்ள அரசு உயர்நிலை மற்றும் மேல்நிலைப் பள்ளிகளில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு தமிழக அரசின் சார்பில் விலையில்லா மிதிவண்டி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் செல்வராஜ், மாநகராட்சி மேயர் தினேஷ்குமார், துணை மேயர் பாலசுப்ரமணியம், பள்ளியின் தலைமை ஆசிரியை, மாவட்ட கல்வி அலுவலர் ஆகியோர் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு மிதிவண்டிகளை வழங்கினர். திருப்பூர் தெற்கு எம்எல்ஏ அரசு கொடுக்கும் இதுபோன்ற நலத்திட்ட உதவிகளை பயன்படுத்தி மாணவ மாணவிகள் வாழ்வில் முன்னேற வேண்டும், இதுவே தமிழக அரசின் நோக்கம் என தெரிவித்தார். கோவையில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கண்டித்து திமுக கூட்டணி கட்சிகள் கழுத்தில் பன்மாலைகளை அணிந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கோவையில் மாவட்ட திமுக செயலாளர் கார்த்திக் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் காங்கிரஸ் செயல் தலைவர் மயூரா ஜெயக்குமார், மாவட்ட தலைவர் கருப்பசுவாமி, கம்யூனிஸ்ட் பத்மநாபன், விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட இந்திய கூட்டணி தலைவர்கள் பங்கேற்று பன்மாலைகளை அணிந்தும் சாப்பிட்டும் மத்திய அமைச்சருக்கும் மத்திய அமைச்சருக்கும் எதிராக கோஷங்களை எழுப்பி வருகின்றனர். அதேபோல் GSTயை குறைக்க வேண்டும் எனவும் முழக்கங்களை எழுப்பினர். கன்னியாகுமரி மாவட்ட அமைச்சர் மற்றும் கேப்டன் உயர்பயிற்சி நிலையம் இணைந்து நடத்திய ஆணழகன் போட்டி இன்று நடைபெற்றது. கன்னியாகுமரி மாவட்ட அமைச்சர் மற்றும் கேப்டன் உடற்பயிற்சி மையம் இணைந்து மாபெரும் 3ஆம் ஆண்டு ஆணழகன் போட்டியை நடத்தினர். இந்த போட்டியில் பல்வேறு மாவட்டங்களை சார்ந்த 175 ஆணழகன்கள் கலந்து கொண்டனர். இந்த போட்டியினை கன்னியாகுமரி பாராளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த் குத்து விளக்கேற்றி துவக்கி வைத்தார். இதில் முதல் பரிசை வின்சென்ட் என்பவரும் இரண்டாவது பரிசை அஜித் மற்றும் தனுஷ் என்பவரும் பெற்றுக் கொண்டனர். பல்லடத்தில் தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் பேட்டியளித்துள்ளார். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அடுத்த சமலாபுரம் பேரூராட்சியில் 4.54 கோடி மதிப்பிலான புதிய அலுவலக கட்டிடம் மற்றும் கலைஞர் மேம்பாட்டு திட்டம் நகர்ப்புற சாலை அமைக்கும் பணிகளான பூமி பூஜையில் அமைச்சர் மு.பி. சாமிநாதன் மற்றும் கோவை நாடாளுமன்ற உறுப்பினர் கணபதி ராஜ்குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதனையடுத்து பல்வேறு திட்டப்பணிகளை தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு. சாமிநாதன் தொடங்கி வைத்தார்.
சங்கரகிரி அருகே சென்ற லாரியில் திடீர் தீ விபத்து ஏற்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. சேலம் மாவட்டம் எடப்பாடி கோம்பிக்காடு கோணாம்பட்டி பகுதியைச் சேர்ந்தவர் சின்னசாமி. இவர் லாரியில் சேலம் மாவட்டம் அக்காமாபேட்டை இவரை நோக்கி சென்று கொண்டிருந்த போது திடீரென லாரியின் டீசல் டேங்கில் இருந்து தீப்புகை வருவதைக் கண்டு சின்னசுவாமி அதிர்ச்சியடைந்தார். இதுகுறித்து தீயணைப்பு துறையினர்களுக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. தகவலின் பேரில் மீட்புக் குழுவினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து தீயை மேலும் பரவாமல் அணைத்தனர். இதனால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. கோவை உக்கடம் GM நகர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் மிலாது நபி பண்டிகையொட்டி ஆயிரக்கணக்கான பொதுமக்களுக்கு மட்டன் பிரியாணி, குஸ்கா வழங்கப்பட்டது. கோவை GM நகர் பள்ளி வீதி பகுதியில் சுன்னத் ஜமாத் யூத் ஃபெடரேஷன் மற்றும் சுன்னத் ஜமாத் கொள்கை கூட்டமைப்பு சார்பில் தொடர்ந்து 9வது ஆண்டாக தப்ருக் உணவு வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் கோவை மாவட்ட சுன்னத் ஜமாத் கொள்கை கூட்டமைப்பின் தலைவர் ராஷிதுல் உலாமா மௌலாவி ஹலா KA Mohammed அலி இமாதி ஹஜரத் ஆகியோர் துவக்க விழாவை ஓதி தொடங்கி வைத்தனர். மேலும் இதில் ஜாதி மத பேதமின்றி சுமார் 12,000த்திற்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு உணவுகள் வழங்கப்பட்டது. திருப்பூரில் விபத்தில் மூளை சாவு அடைந்த இளைஞரின் உடல் உறுப்புகள் தானமாக வழங்கப்பட்டதை ஒட்டி அவரது உடலுக்கு அரசு மரியாதை செய்தனர். திருப்பூர் மாவட்டம் மடத்துக்குளம் தாலுகா கடத்தூர் கிராமத்தை சேர்ந்த கார்த்திக் ராஜா என்பவர் இருசக்கர வாகனத்தில் சென்றபோது எதிர்பாராத விதமாக விபத்து ஏற்பட்டு மூளைச்சாவு அடைந்தார். இந்நிலையில் கார்த்திக் ராஜாவின் கண், இதயம், சிறுநீரகம் போன்ற உறுப்புகள் தானம் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கோவை அரசு மருத்துவமனை வளாகத்தில் அவரது உடலுக்கு தலைமை மருத்துவ அலுவலர்கள் மற்றும் மருத்துவர்கள் அரசு மரியாதை செய்தனர். பின்னர் அவரின் உடல் பெற்றோரிடம் ஒப்படைக்கப்பட்டது. ஜோலார்பேட்டையில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் தந்தை பெரியாரின் 146வது பிறந்தநாள் விழா நகர செயலாளர் ஜீவா தலைமையில் நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை நகராட்சியில் ரயில் நிலையம் அருகில் அமைந்துள்ள தந்தை பெரியார் திருவுருவ சிலைக்கு தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் திருப்பத்தூர் மாவட்ட தலைவர் சி. முன்னசாமி அவர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி சிறப்பித்தார். நிகழ்வில் மாவட்ட இணை செயலாளர் ஜி. வினோத் அபிஷேக், மாவட்ட மாணவர் அணி செயலாளர் சாந்தகுமார், திருப்பத்தூர் ஒன்றிய தலைவர் சுவாமிநாதன் மற்றும் தமிழக கட்சிக் கழகம் நிர்வாகிகள் சிலம்பரசன், தினேஷ் மற்றும் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். கரூரில் தந்தை பெரியார் 146வது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. கரூரில் தந்தை பெரியார் 146வது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இதில் கரூர் ஒன்றியம், தான்தோன்றி ஒன்றியம் கழக நிர்வாகிகள் கோஷம் எழுப்பி தந்தை பெரியாரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அதைத் தொடர்ந்து விடுதலை சிறுத்தை கட்சி, தமிழ் புலிகள், சாமானிய மக்கள் கட்சி, திராவிடர் தமிழர் கட்சி போன்ற பல்வேறு அமைப்புகள் பெரியாரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
ஜெயங்கொண்டத்தில் இடஒதுக்கீட்டு தியாகிகளுக்கு மெழுகுவர்த்தி ஏந்தி மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் நகரில் இடஒதுக்கீட்டு தியாகிகளுக்கு மலர் தூவி வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. இந்நிலையில் ஜெயங்கொண்டம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு நடைபெற்ற வீரவணக்க நாள் நிகழ்ச்சி நகர செயலாளர் பரசுராமன் தலைமை தாங்கினார். இதில் ஏராளமான பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் வன்னியர் சங்க நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டு கைகளில் மெழுகுவர்த்தி ஏந்தி 21 தியாகிகளின் திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மௌன அஞ்சலி செலுத்தினர். கன்னியாகுமரி நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற விஜய் வசந்த் சுற்றுப்பயணம் துவக்கியுள்ளார். கன்னியாகுமரி நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சி சார்பில் போட்டியிட்டு இரண்டாவது முறையாக வெற்றி பெற்ற விஜய் வசந்த் எம்பி கிளியூர் சட்டமன்ற தொகுதியில் இரண்டாம் கட்டமாக இன்று தீக்கணாங்கோடு பகுதியில் இருந்து திறந்த வாகனத்தில் நன்றி தெரிவித்து சுற்றுப்பயணத்தை துவக்கினார். இதில் கிள்ளியூர் சட்டமன்ற உறுப்பினர் ராஜேஷ்குமார் தலைமையில் நிர்வாகிகள் பொன்னாடை போர்த்தி உற்சாக வரவேற்பு அளித்தனர். பின்னர் அங்குள்ள முன்னாள் பாரத பிரதமர் அமரர் ராஜீவ்காந்தி திருவுருவ மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் 45க்கும் மேற்பட்ட கிளைகளுடன் இயங்கி வரும் Q&Q pharmacy Chennai மேற்கு மாம்பலத்தில் திறக்கப்பட்டுள்ளது. சென்னை மேற்கு மாம்பலத்தில் Q&Q pharmacy திறக்கப்பட்டுள்ளது. இதில் சிறப்பு விருந்தினராக நகைச்சுவை நடிகர் மற்றும் விஜய் டிவியின் நட்சத்திரமான KPY Bala மற்றும் நிறுவனத்தின் CEO doctor Kathirvel ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி திறந்து வைத்தனர். மேலும் செவித்திறன் குறைபாடுள்ள 25 முதியோர்களுக்கு காது கேட்கும் கருவியும் இலவசமாக வழங்கப்பட்டது. சென்னை சாந்தோமில் 84 வயதில் 84 ஓடுகளை உடைத்தும் 2500 கிலோ எடை கொண்ட காரை தள்ளியும் முதியவர் சாதனை படைத்துள்ளார். சாந்தோம் சென்னை சாந்தோம் ஆண்டர்போர்ட் அருகில் நடைபெற்ற கராத்தே நிகழ்ச்சியில் 84 வயதான சிட்டி பாபு 84 ஓடுகளை உடைத்து சாதனை நிகழ்த்தினார். மேலும் டொயோட்டா காரினை தள்ளி சாதனை புரிந்தார். இந்நிலையில் 78 வயதில் தனது கராத்தே பயிற்சியை தொடங்கிய செம்மை சிட்டி பாபு மூத்தவர்கள் பிரிவில் 2 மாநில அளவிலான சாம்பியன்ஷிப்பை வென்றுள்ளார் மற்றும் தனது பிளாக் பெல்ட் பயிற்சிக்காக தொடர்ந்து கடினமாக பயிற்சி எடுத்து வருகிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கோவையில் டாஸ்மாக் விற்பனையை ஊக்குவிக்கும் இயக்கமாக செயல்படுத்தி வரும் திமுகவில் போதையணி உருவாகலாம் என தமிழக பாஜக ஒருங்கிணைப்பு குழு அமைப்பாளர் எச் ராஜா பேட்டியளித்துள்ளார். கோவை காந்திபுரம் பகுதியில் உள்ள பாஜக அலுவலகத்தில் தமிழக பாஜக ஒருங்கிணைப்பு குழு அமைப்பாளர் எச் ராஜா செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், பீகாரை போன்று தமிழகத்திற்கு பூரண மதுவிலக்கு அமல்படுத்தினால் சாத்தியம்தான் எனவும், ஆனால் தமிழகத்தில் டாஸ்மாக் வருமானம் குறித்து அண்ணாமலை பேசியதற்கு மத்திய அமைச்சரே ஷாக்காகிவிட்டார் எனவும், மேலும் டாஸ்மாக் விற்பனை ஊக்குவிக்கும் இயக்கமாக திமுக செயல்படுத்தி வருவதாகவும் திமுகவில் போதையணி உருவாகலாம் என எச் ராஜா பேட்டியளித்துள்ளார். பெரம்பலூர் மாவட்டத்தில் 95 மாற்றுத்திறனாளிகளுக்கு ரூபாய் 5.99 லட்சம் மதிப்பீட்டில் 27 வகையான உதவி உபகரணங்களை மாவட்ட ஆட்சித்தலைவர் கிரேஸ் பச்சா வழங்கினார்.
பெரம்பலூர் மாவட்டத்தில் ஆலத்தூர் ஊராட்சி ஒன்றியத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கு இடையே பயனாளிகளை தேர்வு செய்யும் முகாம்கள் ஏற்கனவே நடத்தப்பட்டு அவர்களுக்கேற்ற செயற்கை கை, கால் போன்ற உபகரணங்களுக்கான அளவீடுகள் எடுக்கப்பட்டது. இதில் தேர்வு செய்யப்பட்ட 95 மாற்றுத்திறனாளிகளுக்கு மத்திய அரசின் சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் அமைச்சகத்தின் கீழ் 5.99 லட்சம் மதிப்புள்ள உபகரணங்கள் இன்று வழங்கப்பட்டது. தாராபுரத்தில் தந்தை பெரியாரின் 146வது பிறந்தநாளை முன்னிட்டு அனைத்து கட்சி சார்பில் பெரியார் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் தந்தை பெரியாரின் 146வது பிறந்தநாளை முன்னிட்டு திமுக, தமிழ் புலிகள் கட்சி, ஆதித்தமிழர் பேரவை உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் மற்றும் கட்சி உறுப்பினர்கள் பெரியார் திடலில் அமைந்துள்ள தந்தை பெரியாரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர்தூவி மரியாதை செலுத்தினர். மேலும் திமுக சார்பில் சமூக நீதி நாள் உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். கிருஷ்ணகிரியில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக ஓய்வு பணியாளர்கள் மற்றும் பென்ஷனர் சங்க பேரவை சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கிருஷ்ணகிரியில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக சங்கத்தின் சார்பில் தங்களுக்கு வழங்க வேண்டிய ஓய்வூதியத்தில் அகவிலைப்படி உயர்த்தப்பட வேண்டும், ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை நடத்தப்பட வேண்டும் மற்றும் ஓய்வு பெறும் ஊழியர்களுக்கு பண பலன்களை வழங்கிட வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். மறைமலை நகரில் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக 21 தியாகிகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகரில் 1987ஆம் ஆண்டு செப்டம்பர் 17ஆம் நாள் வன்னியர்களுக்கு 20% இடஒதுக்கீடு கேட்டு போராடி 108 சாதிகளுக்கு MBC கோட்டாவில் 20% இடஒதுக்கீடு கிடைக்கப்பெற்ற போராட்டத்தில் இன்னுயிர் நீத்த காயராம்பேடு மருதுசுவாமி, முசரவாக்கம் கோவிந்தராஜ், குருவிமலை முனுசாமி உள்ளிட்ட 21 தியாகிகள் தினத்தை முன்னிட்டு 21 தியாகிகளின் திருவுருவப் படத்திற்கு மலர்தூவி வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. கன்னியாகுமரியில் ஓணம் மற்றும் மலாடிநவை விடுமுறையை முன்னிட்டு சுற்றுலா பயணிகள் குவிந்துள்ளனர். கன்னியாகுமரியில் ஓணம் பண்டிகை மற்றும் மலாடிநவை விடுமுறையை முன்னிட்டு காலையில் இருந்தே ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் குவிந்தனர். அதைத் தொடர்ந்து சுற்றுலா பயணிகள் முக்கடல் சங்கமித்தல் மற்றும் புனித நீராடினர். தொடர்ந்து திருவள்ளுவர் சிலை மற்றும் விவேகானந்தர் மண்டபத்திற்கு சுற்றுலா பயணிகள் சென்று வருகின்றனர். இந்நிலையில் சுற்றுலா பயணிகளின் கூட்டம் அதிகமாக இருப்பதால் போலீசாரும் கடலோர பாதுகாப்பு குழும போலீசாரும் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். சென்னை விமான நிலையத்தில் தெற்காசிய அட்டாய பாட்டாய சாம்பியன்ஷிப் போட்டியில் சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றிய வீரர் வீராங்கனைகளுக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். தெற்காசிய அட்டாயா பாட்டாய சாம்பியன்ஷிப் மற்றும் பூட்டான் அட்டாய பாட்டாய கூட்டமைப்பு இணைந்து நடத்தும் தெற்காசிய 8வது அட்டாய பாட்டாய சாம்பியன்ஷிப் போட்டிகள் கடந்த செப்டம்பர் 13ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரை நடைபெற்றது. இதில் தெற்காசியாவில் இருந்து பூடான், இந்தியா, இலங்கை, வங்கதேசம், ஆப்கானிஸ்தான், நேபாளம், மியான்மர் ஆகிய 7 நாடுகள் இந்த சாம்பியன்ஷிப்பில் போட்டியில் பங்கேற்றது.
இந்நிலையில் சாம்பியன் பட்டத்தை வென்ற விமானம் மூலம் சென்னை திரும்பிய தமிழக வீரர் வீராங்கனைகளுக்கு மாலை மற்றும் சால்வை அணிவித்தும் குடும்பத்தார் மற்றும் சக வீரர்கள் உற்சாகமாக வரவேற்றனர். செங்கல்பட்டு பழைய பேருந்து நிலையம் அருகில் எச் ராஜாவை கண்டித்து காங்கிரஸ் கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். செங்கல்பட்டு மாவட்டம் பழைய பேருந்து நிலையம் அருகில் பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த எச் ராஜா அவர்கள் காங்கிரஸ் கட்சியின் இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்களை தரக்குறைவாக விமர்சித்ததை கண்டித்து நகர தலைவர் பாஸ்கர் அவர்கள் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பழைப்பாளராக சுந்தரமூர்த்தி, பூத்தன், குமரவேல், வேல்விழி ஆகியோர்கள் சிறப்பழைப்பாளர்களாக கலந்து கொண்டு எச் ராஜாவை கண்டித்து கோஷங்களை எழுப்பி கண்டனத்தை எழுப்பினர். கடலூர் தொழிலதிபர் மனிதநேயமிக்க எஸ் வெங்கடேஷ் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு மாலை மரியாதை, கிரீடம் சூட்டி பொன்னாடை அணிவித்து வாழ்த்து தெரிவித்து வந்தனர். கடலூர் மாவட்ட தலைவர் எஸ் வெங்கடேஷ் அவர்களின் தலைமையில் மாநில தலைவர் உள்ளிட்ட வடுக்கம்பாளையம் கிராமத்தில் கொடியேற்றப்பட்டனர். இந்த விழாவில் 200 நபர்களுக்கு தென்னங்கன்று வழங்கினர். இதில் நாயுடு சங்க மாநில மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் டாக்டர் ராஜேந்திரன், டாக்டர் தேசிங்கு ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். சங்கரகிரியில் இடஒதுக்கீடு போராட்டத்தில் உயிரிழந்தவர்களுக்கு பாமகவினர் அஞ்சலி செலுத்தினர். சேலம் மாவட்டம் சங்கரகிரி தாலுகா அலுவலகம் அருகே நகர பாமக சார்பில் வன்னியர் இடஒதுக்கீடு போராட்டத்தில் உயிரிழந்த 21 பேருக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஒன்றிய தலைவர் வடிவேல், ஒன்றிய செயலாளர் பிரகாஷ், ஊடக பேரவை உறுப்பினர் கௌதம், கிழக்கு ஒன்றிய தலைவர் சின்னசுவாமி, முன்னாள் நகர செயலாளர் சுரேஷ்குமார், பாலமுருகன், நகர துணை செயலாளர் யுவராஜ், அருள், கார்த்தி, சிவா, சென்றாயன் உட்பட கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர். கடலூர் தெற்கு மாவட்டத்தில் மாபெரும் மார்க்க விளக்க கூட்டம் மற்றும் பரிசளிப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் பள்ளிப்படை பூதகேணியில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் கடலூர் தெற்கு மாவட்டம் சார்பில் அழகிய முன்மாதிரி இப்ராஹிம் நபி எனும் 10 மாத செயல் திட்டத்தை முன்னிட்டு மாபெரும் மார்க்க விளக்க கூட்டம் மற்றும் பரிசளிப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. கூட்டத்தில் இஸ்லாத்தை அதன் தூய்மையான வடிவத்தில் அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற ஆர்வத்தோடு ஏராளமான ஆண்களும் பெண்களும் கலந்து கொண்டு விழிப்புணர்வை பெற்றனர். தேவக்கோட்டை அருகே இடப்பிரச்சனை காரணமாக முதியவரை அரிவாளால் வெட்டி மர்ம ஆசாமிகள் தலைமறைவாகினர். சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை அருகே மருதவாயில் கிராமத்தை சேர்ந்தவர் சுப்பிரமணியன். இவரது மனைவி சாந்தி. இந்நிலையில் சாந்தியின் தந்தை தனது சொத்து இருக்கும் இடமான மருதவயல் அருகே உள்ள கோவானி கிராமியத்தில் மகளுக்கு ஒரு சொத்தினை எழுதி கொடுத்துள்ளார். இந்நிலையில் இன்று காலை வீட்டின் முன்பு அடையாளம் தெரியாத மர்ம நபர்கள் பைக்கில் வந்து சுப்பிரமணியனை அரிவாளால் வலது கையில் வெட்டி சென்றனர். இதில் படுகாயமடைந்த சுப்பிரமணியனுக்கு தேவக்கோட்டை அரசு மருத்துவமனையில் முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு தீவிர சிகிச்சைக்கு சிவகங்கை மருத்துவக் கல்லூரிக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். திருச்சி மத்திய சங்க செயலாளர் இளங்கோவன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருச்சி பேரவையின் சார்பில் ஜெயங்கொண்டம் அண்ணா சிலை அருகில் திருச்சி மத்திய சங்க செயலாளர் இளங்கோவன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
ஆர்ப்பாட்டத்தில் கடந்த 2 ஆண்டாக வழங்கப்படாத ஓய்வூதியர் பண பலன்களை வழங்க வேண்டும், கடந்த 9 ஆண்டுகளாக வழங்கப்படாத டிஏ வழங்க வேண்டும், ஆகவிலைப்படி உயர்வை வழங்க வேண்டும், மருத்துவ காப்பீட்டு திட்டத்தை வழங்கிட வேண்டும், வாரிசுகளுக்கு வேலை வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி சாலை மறியலில் ஈடுபட முயற்சித்துள்ளார். அப்போது 3 பெண்கள் உட்பட 56 பேரை போலீசார் கைது செய்து தனியார் திருமண மண்டபத்தில் சிறை வைத்தனர். இதனால் ஜெயங்கொண்டம் திருச்சி டு சிதம்பரம் சாலையில் அரை மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. காரைக்குடியில் நாம் தமிழர் கட்சியின் மண்டல செயலாளர் சாயல் சாராம் அவர்களின் மகள் திருமண விழாவில் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார். காரைக்குடியில் நாம் தமிழர் கட்சியின் மண்டல செயலாளர் சாயல் ராம் அவர்களின் மகள் திருமண விழாவில் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த சீமான், மீனவர்கள் எல்லை தாண்டி வருவது தானே உங்கள் பிரச்சனை எனவும், கேரள மீனவர்கள் எல்லை தாண்டி வருவதை யாராவது மறுக்க முடியுமா? எல்லை தாண்டி வருபவர்கள் மீனவர்கள் என்பது உங்களுக்கு பிரச்சனை அல்ல, தமிழன் என்பதுதான் உங்கள் பிரச்சனை. அதை கேட்பதற்கு நாதி அதிகாரம் இல்லை என சீமான் தெரிவித்துள்ளார். நாகர்கோவிலில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் பிறந்தநாளை பாஜகவினர் கொண்டாடினர். கன்னியாகுமரி மாவட்ட பாஜக சார்பில் நாகர்கோவில் அண்ணா பேருந்து நிலையத்தில் பட்டாசு வெடித்து பேருந்தில் பயணம் செய்த பயணிகளுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். இதில் மாவட்ட தலைவர் தர்மராஜ் தலைமையில் தொகுதி பாஜக எம்எல்ஏ MR Gandhi, கட்சி பொருளாளர் முத்துராமன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இதேபோன்று ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரியில் இன்று பிறந்த 8 குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் மற்றும் பழ வகைகளை பாஜக மாவட்ட துணைத் தலைவர் தேவ் ஏற்பாட்டில் நாகர்கோவில் சட்டமன்ற உறுப்பினர் MR Gandhi வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட பொருளாளர் டாக்டர் முத்துராமன் உள்ளிட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். கோவையில் நடைபெற்ற தாப்ருக் உணவு வழங்கும் நிகழ்ச்சியில் இந்து, இஸ்லாமிய, கிறிஸ்தவர், சீக்கியம் என அனைத்து மதத்தினர் கலந்து கொண்டனர். கோவையில் பல்சமய நல்லுறவு இயக்கம் சார்பாக சாய்பாபா காலனி பகுதியில் உள்ள அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு சிறுபான்மை ஆணைய உறுப்பினர் ஜே முகமது ரஃபி தலைமையில் நடைபெற்ற விழாவில் இந்து, இஸ்லாமிய, கிறித்து மற்றும் சீக்கிய மதம் என அனைத்து சமயத்தினர் கலந்து கொண்டனர். முன்னதாக உலக நன்மைக்காக சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. தொடர்ந்து சுமார் 3000 பேருக்கு உணவு வழங்கப்பட்டது. நாகூரில் மிலாது நபி விழாவை முன்னிட்டு சாஹிப் சாதா தமிழ் சங்கம் சார்பில் சாதனையாளர்களுக்கு விருது வழங்கும் விழா நடைபெற்றது. நாகூர் சாஹிப் சாதா பவுண்டேஷன் வருடந்தோறும் தன்னலமற்ற சமூக சேவையில் ஈடுபடும் ஆர்வலர்களை கண்டறிந்து அவர்களுக்கு நற்சான்றிதழ் வழங்கி உயரிய புத்தகம் பரிசளித்து கௌரவித்து வருகிறது. அதேபோல தமிழ்மொழி வளர்ச்சிக்காக பாடுபடும் அறிஞர்களை கண்டறிந்து அவர்களை ஊக்குவிக்கும் வகையில் சீர்மிகு தமிழ்ச்செல்வம் நற்சான்றிதழ் வழங்கி கௌரவித்து வருகிறது. இதற்காக உரிய நற்பெயர்களை தேர்வு செய்து நாகூர் சாஹிப் சாதா பவுண்டேஷன் தனிக்குழு அமைத்து செயல்படுகிறது. நடப்பாண்டு விருது வழங்கும் விழா நாகூரில் நடைபெற்றது.
நாகப்பட்டினம் அடுத்த கோட்டை வாசற்படியில் தந்தை பெரியாரின் 146வது பிறந்தநாளை முன்னிட்டு அவரது திருவுருவ சிலைக்கு திமுகவினர் மற்றும் திராவிட கழக நிர்வாகிகள் மாலை அணிவித்து மலர் தூவியும் மரியாதை செலுத்தினர். நாகை மாவட்ட திமுக செயலாளரும் தமிழக மீன்வளர்ச்சிக் கழகத்தின் தலைவருமான கௌதமன் பங்கேற்று தந்தை பெரியாரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவியும் மரியாதை செலுத்தினர். இதைத் தொடர்ந்து புத்தூரில் அமைந்துள்ள தந்தை பெரியாரின் திருவுருவ சிலைக்கு திராவிட கழகத்தினர் மாலை அணிவித்து மலர் தூவியும் மரியாதை செலுத்தினர். ராணிப்பேட்டையில் பேரறிஞர் அண்ணாவின் 116வது பிறந்தநாள் விழா தமிழகம் முழுவதும் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. ராணிப்பேட்டை மாவட்டம் முத்துக்கடை பேருந்து நிலையத்தில் இருந்து பேரறிஞர் அண்ணா பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு மாபெரும் பொதுக்கூட்டம் நகர கழக செயலாளர் KP சந்தோஷம் தலைமையில் நடைபெற்றது. மேலும் பொதுக்கூட்டத்திற்கு முன்னாள் அமைச்சரும் அதிமுக கழகத்தின் துணை பொதுச் செயலாளருமான KP Munusamy சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்தில் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் SM Sukumar மற்றும் மாவட்ட MGR இளைஞரணி செயலாளர் சுமைதாங்கி ஏழுமலை உட்பட கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். திருச்சி மத்திய பேருந்து நிலையம் அருகே உள்ள பெரியார் சிலைக்கு தேமுதிக சார்பாக விஜய பிரபாகரன் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. திருச்சி மத்திய பேருந்து நிலையம் அருகே உள்ள பெரியார் சிலைக்கு தேமுதிக சார்பாக விஜய பிரபாகரன் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. தொடர்ந்து விஜய பிரபாகரன் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்பொழுது பேசிய அவர், மதுவொழிப்பு அரசாங்கத்தின் கடமை எனவும் மேலும் விசிகாவினர் விழிப்புணர்வை தொடங்கியுள்ளனர். மேலும் கடந்த காலங்களில் தேமுதிக, பாமக உள்ளிட்டவை மது ஒழிப்புக்கு வேண்டும் என கோரிக்கை வைத்து உள்ளோம். இந்நிலையில் திருமாவளவன் தொடங்கியுள்ளார் எனவும் மேலும் மதுவை ஒழிக்க முடியுமா முடியாதா என வருங்காலத்தில் தெரிய வரும் என்றார். சேலம் புத்தா ட்ரஸ்ட் அமைப்பினர் புத்தர் சிலைதான் என்று சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பை அலட்சியப்படுத்தும் தொல்லியல் துறைக்கு சேலம் புத்தா ட்ரஸ்ட் தலைவர் ராம்ஜி கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். சேலம் மாநகராட்சி அலுவலகம் அருகே தலைவட்டி முனியப்பன் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோயில் 500 ஆண்டுகள் பழமை வாய்ந்தது என கூறப்படுகிறது. இந்த கோவிலில் உள்ளது முனியப்பன் சிலையா அல்லது புத்தரின் சிலையா என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் தொடங்கப்பட்ட வழக்கில் உயர்நீதிமன்றம் இந்த கோவிலில் உள்ளது புத்தருடையதுதான் என்று இந்த பிரச்சினைக்கு முற்றுப்புள்ளி வைத்தது. இதனையடுத்து சென்னை உயர்நீதிமன்ற வழிகாட்டுதல் அடிப்படையில் பௌர்ணமி நாளன்று புத்த மதத்தை சார்ந்தவர்கள் புத்தருடைய சன்னிதானத்திற்கு சென்று தியானத்தில் ஈடுபடுவது வழக்கம். அதன் அடிப்படையில் சேலம் புத்தா ட்ரஸ்ட் அமைப்பின் சார்பில் தலைவர் ராம்ஜி மற்றும் அவரது அமைப்பை சார்ந்த நிர்வாகிகள் பௌர்ணமி நாளான இன்று புத்தருக்கு மரியாதை செய்து தியானம் செய்து தலையை வெட்டி முனியப்பன் கோவிலுக்கு வந்தனர். லால்பேட்டை மிலாது கமிட்டி சார்பில் நபிகள் நாயகம் பிறந்தநாள் விழா மற்றும் நலத்திட்ட உதவி வழங்கும் விழா நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் லால்பேட்டை மிலாது கமிட்டி சார்பில் நபிகள் நாயகம் பிறந்தநாளை முன்னிட்டு காட்டுமன்னார் கோவிலில் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெறும் நோயாளிகளுக்கு மற்றும் மருத்துவமனை ஊழியர்களுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு லால்பேட்டை ஜமாத் தலைவர் முகமது சாதிக் தலைமை தாங்கினார். செயலாளர் ஹிமானுல்லா, பொருளாளர் அப்துல் ரஹ்மான் ரபானி ஆகியோர் முன்னிலை வகித்தனர்.
கடலூர் மாவட்டம் திருவாரூர் அருள்மிகு பொல்லா பிள்ளையார் கோயில் கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில் அருகே திருநாரையூர் கிராமத்தில் எழுந்தருளி அருள்பாலித்து வரும் அருள்மிகு பொல்லா பிள்ளையார் அருள்மிகு திரிபுர சுந்தரி அம்பிகா சமேத அருள்மிகு சுப்பிரமணிய பிரகாச ஈஸ்வரர் திருக்கோவில் மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்நிலையில் கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்ட பக்தர்கள் மீது கங்கா, யமுனா, திரிவேணி சங்கமம், ராமேஸ்வரம் உள்ளிட்ட முக்கிய புண்ணிய நதிகளில் இருந்து கொண்டுவரப்பட்ட புனித நீர் ட்ரோன் மூலம் தெளிக்கப்பட்டது. சேலம் மாவட்டம் இளம்பிள்ளை அருகே பட்டப்பகலில் ஜவுளிக்கடைக்குள் புகுந்து உரிமையாளர்களை வெட்டும் சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. சேலம் மாவட்டம் இளம்பிள்ளை அடுத்த தொகாரான்காடு பகுதியை சேர்ந்த ஈஸ்வரன். இவர் இளம்பிள்ளை கறிக்கடை பேருந்து நிலையம் அருகே சிறிய அளவிலான ஜவுளிக்கடை வைத்து நடத்தி வருகிறார். இந்நிலையில் இன்று பட்டப்பகலில் நண்பர்களுடன் இருசக்கர வாகனத்தில் வந்த ஒருவர் ஜவுளிக்கடைக்கு புகுந்த ஈஸ்வரனை அரிவாளால் சரமாரியாக வெட்டிய போது சுதாரித்துக் கொண்ட ஈஸ்வரன் அங்கிருந்து நாற்காலியை எடுத்து தடுக்க முயன்றுள்ளார். இந்நிலையில் அரிவாளால் வெட்ட வந்த நபர் தப்பி ஓடிவிட்டார். இதன் சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. தர்மபுரியில் மோடிஜி பிறந்த நாளையொட்டி மாபெரும் கிரிக்கெட் போட்டியில் பரிசு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தர்மபுரி மாவட்டம் பாலக்கோடு வட்டம் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் மோடிஜி அவர்களின் பிறந்த நாளை ஒட்டி மாபெரும் கிரிக்கெட் திருவிழா நடைபெற்றது. இந்த போட்டி 15, 16, 17 ஆகிய 3 தேதியில் நடைபெற்றது. இதில் முதல் பரிசை தர்மபுரி சட்டமன்ற ஒருங்கிணைப்பாளர் ஐஸ்வர்யா முருகன் அவர்கள் வழங்கினார். பல்லாவரத்தில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் தந்தை பெரியார் அவர்களின் 145வது பிறந்தநாள் விழாவில் மலர்தூவி மரியாதை செய்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். சென்னை அடுத்த பல்லாவரம் பேருந்து நிலையம் அருகே செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் மறைந்த தந்தை பெரியார் அவர்களின் 145வது பிறந்தநாள் விழா மாவட்ட தலைவர் மின்னல் குமார் தலைமையில் அவரது திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்து இனிப்புகள் வழங்கி வெகு விமர்சையாக கொண்டாடினர். இதில் செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள், மகளிரணி இவர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். திருப்பூர் வடக்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் இன்று ஹார்வே குமாரசுவாமி கல்யாண மண்டபத்தில் இரத்த தான முகாம் நடைபெற்றது. திருப்பூரில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் 74வது பிறந்த நாளை முன்னிட்டு இரத்த தான முகாம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த முகாமுக்கான ஏற்பாடுகளை திருப்பூர் பிஜேபி வடக்கு மாவட்ட தலைவர் செந்தில்வேல் தலைமையில் மாவட்ட பொதுச் செயலாளர் முத்து சீனிவாசன், மாவட்ட செயலாளர் கார்த்தி மற்றும் அருண் ஆகியோர் செய்திருந்தனர். மேலும் பாஜக மாநில செயலாளர் மலர்கொடியவர்கள் இரத்த தான நிகழ்வை துவக்கி வைத்தனர். இதில் சுமார் 150க்கும் மேற்பட்ட பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் இரத்த தானம் செய்துள்ளனர். திருப்பூரில் மிலாது நபியின் புகழ்பாடும் பேரணியும் பொதுக்கூட்டமும் இன்று நடைபெற்றது. திருப்பூரில் மிலாது நபியின் புகழ்பாடும் பேரணியும் பொதுக்கூட்டமும் இன்று நடைபெற்றது. இந்த ஊர்வலத்தில் ஏராளமான இஸ்லாமிய ஆண் பெண் குழந்தைகள் பலர் கலந்து கொண்டனர். அவர்கள் அனைவரும் பரிசுகள் வழங்கப்பட்டன. இந்த ஊர்வலத்தில் சென்ற அனைவரும் முகமது நபியை வாழ்த்தியவாறு சென்றனர். தேனி மாவட்டம் கம்பத்தில் விஸ்வகர்மா ஜெயந்தி விழா சிறப்பு பூஜைகள், அபிஷேகங்கள், கொடியேற்றம் நடைபெற்றது. தேனி மாவட்டம் கம்பத்தில் விஸ்வகர்மா ஜெயந்தி விழாவை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள், அபிஷேகம், கொடியேற்றம் விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக போலீஸ் குடியிருப்பு எதிரில் உள்ள காமாட்சியம்மன் கோவிலின் தொழில் வளம் செழிக்க சிறப்பு பூஜை நடைபெற்றது. தொடர்ந்து விஸ்வகர்மா பிரம்மாவிற்கு சிறப்பு ஹோமங்கள் நடத்தப்பட்டு தீபாராதனை உள்ளிட்ட பூஜைகளும் நடத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் கம்பம் ஸ்ரீ விஸ்வகர்மா ஐக்கிய தலைமை சங்கத்தை சார்ந்தவர்களும் விஸ்வகர்மா மக்களும் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். திருப்பூரில் தமிழக முதல்வர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டியில் தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்களில் முதற்கட்டமாக நடைபெற்று வருகிறது. திருப்பூரில் தமிழக முதல்வர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டியில் தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்களில் முதற்கட்டமாக நடைபெற்று வருகிறது. இதன் அடிப்படையில் பெண்களுக்கான கபடி போட்டி திருப்பூர் காயத்ரி கல்யாண மண்டபத்தில் நடைபெற்று வருகிறது. கிருஷ்ணகிரியில் உள்ள தந்தை பெரியார் சிலைக்கு அதிமுக ஒருங்கிணைப்பு குழு தலைவர் பெங்களூர் வா புகழேந்தி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். கிருஷ்ணகிரியில் உள்ள தந்தை பெரியார் சிலைக்கு அதிமுக ஒருங்கிணைப்பு குழு தலைவர் பெங்களூர் வா புகழேந்தி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பின்னர் பேட்டியளித்த புகழேந்தி, சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்திற்கு தந்தை பெரியார் பெயர் வைக்க வலியுறுத்தியும் பிரதமர் மோடிக்கும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கும் கடிதம் அனுப்பியுள்ளேன் என தெரிவித்தார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் 8:30 மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.